ஓம் சரவணபவாய நமக. வெற்றிவேல் murugan உக்கு ஹரஹரோஹரா. 76, 77வது பாடல்களை இன்று அனுபவிக்க இருக்கின்றோம். இந்த 76வது மலரானது அருணகிரியாரால் என்ன தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்குன்னா, வணங்கா பொறிகள். பிரம்மா படைத்துட்டானே, ஏன் உன்னை நான் வணங்கவில்லை என்றால் இந்த பொறிகள் எல்லாம் இருந்து என்ன பயன்? ஏன் அவனுக்கு எனக்கு இப்படிப்பட்ட பொறிகளை படைக்கணும்னு தோணித்து பிரம்மாவுக்கு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு அருணகிரியார் கேட்கிறார். அப்படி இருந்தால் எனக்கு என்ன பயன், ஏன் அதை போய் எனக்கு பகவான் கொடுத்தாருங்கிறார். அவர் எப்பேற்பட்ட பாடல்களை பாடி என்னெல்லாம் அனுபவிச்சிருக்கார். murugan குருவா இருந்து தடுத்தாட்கொண்டிருக்கார். ஆனால் அவரே இப்படி கேட்கிறார், யாருக்காண்டி? நமக்காண்டி. இப்போ நாம என்ன சொல்றோம், அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு சொல்றா. இந்த மானிடராய் பிறந்தாலும் கூன் குருடு செவிடு இதெல்லாம் இல்லாமல் பிறப்பது இன்னும் நல்லதுன்னு சொல்லும் போது நாம் அப்படி நினைச்சுட்டு இருக்கோம். ஆனால் அருணகிரியார் என்ன வருத்தப்பட்டு சொல்றாருன்னா, எல்லாம் இருக்கு எனக்கு, கை கால் எல்லா பொறிகளும் ஒழுங்கா இருக்கு, ஆனால் அது என்ன பண்ண மாட்டேங்கிறது, முருகா உன்னை வணங்க மாட்டேகின்றதே, ஏன் எனக்கு இப்பேற்பட்ட பொறிகளை பிரம்மா கொடுத்தார் அப்படின்னு கேட்கிறார். அப்போ நாம யோசிக்கணும், நமக்கு எல்லா அங்கங்களையும் பகவான் நல்லா கொடுத்து நல்ல ஒரு அளவுக்கு நம்மளை வாழ்வதற்குள்ள வசதியும் கொடுத்து வச்சிருக்கார். அப்பேற்பட்ட நாம் இந்த பிறவியை வீணாக்காமல் இந்த கொடுத்திருக்கின்ற இந்த பொறிகளை கொண்டு அவரை வணங்க வேண்டும். கைகள் உன்னை கூப்பணும், வணங்கி தொழணும், பூஜை செய்யணும், கண்கள் உன்னை பார்க்கணும், காதுகள் உன்னுடைய திருநாமங்களை கேட்கணும், வாய் அதையே பேசணும். என் உடல் உனக்கு சேவை செய்வதற்காக படைக்கப்பட்டது, கால்கள் உன் ஆலயத்தை சுற்றி வரணும், மூக்கு உன்னுடைய அந்த வாசனை மலர்களை நுகர்ந்து அனுபவிக்கணும், உன்னுடைய இதையே எல்லாம் அப்படின்னு சொல்லும் போது நாம இந்த உலகத்துல என்னெல்லாம் அழியக்கூடிய போகப் பொருட்களோ அதுல ஈடுபடுத்தி நம்ம வாழ்நாளை வீணாக கழித்து கொண்டிருக்கின்றோம். அப்போ அருணகிரியார் சொல்வதில் எவ்வளவு அர்த்தத்தோட சொல்லியிருக்காருங்கிறத இப்ப நமது 76வது இந்த முத்து மலர் கோர்க்கப்பட்ட விதத்தை அனுபவிப்போம். கோடாத வேதனுக்கு யான் செய்த குற்றம் என் குன்றறிந்த நாடாளனே தென் தணிகை குமர நின் தண்டயம் தாழ் சூடாத சென்னியும் நாடாத கண்ணும் தொழாத கையும் பாடாத நாவும் எனக்கே தெரிந்து படைத்தனனே.
கோடாத வேதனுக்கு யான் செய்த குற்றமென் குன்றெறிந்த தாடாளனேதென்று தென் தணிகை குமர நின் தண்டயம் தாள் சூடாத சென்னியும் நாடாத கண்ணும் தொழாத கையும் பாடாத நாவும் எனக்கு தெரிந்தே படைத்தனனே. குன்று எறிந்த தாழ் தாளனே, குன்றெறிந்த தாடாளனேங்கிறார். குன்றெறிந்த தாழ்த்தாளனே தென் தணிகை குமர நின் தண்டயம் தாழ் சூடாத சென்னியும் நாடாத கண்ணும் தொழாத கையும் பாடாத நாவும் எனக்கே தெரிந்து படைத்தனனே. கோடாத வேதனுக்கு யான் செய்த குற்றமென். நான் என்ன குற்றம் செய்தேனப்பா, என்னை நீ இப்படி படைத்து விட்டாயே பிரம்மனே அப்படின்னு சொல்ற. குன்று எறிந்த தாழ்த்தாளனே, கிரௌஞ்சகிரி குன்றம், அந்த மலை பிளவுறும்படி வேல் படுயை செலுத்திய தாழ்த்தாளனே, வீர தொழில். வேல் எரிதல்ங்கிறது ஒரு தொழில் இல்லையா? வேல் செய்தெல்லாம் அந்த காலத்துல ஒருத்தர் செய்வா. அந்த சோழர் காலத்துல எல்லாம் நீங்க படிச்சேன்னா உடையார்னு ஒரு புஸ்தகத்துல போட்டிருப்பார் பாலகுமரன், ரொம்ப அழகா எழுதியிருப்பார். அவர் வந்துட்டு 7 பாகம் உடையது. அப்போ அந்த வேல் செய்யறது, வாள் செய்யறது, யாரெல்லாம் செய்வா, எப்படியெல்லாம் நடக்கும் அந்த வேலைகள், அதெல்லாம் பற்றி எழுதியிருக்கும் போது தெரியும். அப்போ அது வந்து வேல் செய்யறதுங்கிறது ஒரு வீர தொழில். அந்த தொழிலை செய்கின்றவன். அப்போ வேல், அந்த வேலை செய்பவன் ஒருவர், அந்த வேலை ஏந்தி போர் செய்யும் ராஜாக்கள், அவர்களெல்லாம் வீர தொழில். ஏன்னா இவர் தேவர்களுக்கெல்லாம் சேனாதிபதியாக இருந்து வேலை எறிந்து சூரபதுமன் கிரௌஞ்சகிரி கடல் வற்றி போகும்படி எல்லாம் செய்த குமர பெருமான். அதனால வீரமானவன். அப்பேற்பட்ட வீர தொழில் செய்த முருகப்பெருமானே, முயற்சியை உடையவனே, தென் தணிகை குமர, தெற்கே என்னது தணிகை, திருத்தணிகை அப்படின்னு இருக்கு. இந்த திருத்தணிகையில், தொண்டை நாட்டில் உள்ள திருத்தணிகை அப்படிங்கிற பதியில திருப்பதியின் கண் எழுந்தருளி இருக்கும் குமர, குமரன்னா இளமை உடையவன், என்றும் இளமையானவன், இளமை உடைய பெருமானே குமர அப்படின்னு சொல்றார். திருத்தணிகை எப்பேற்பட்ட ஸ்தலம். திருத்தணிகை வாழும் முருகா, உன்னை காண காண வருவேன், என்னை காத்து காத்து அருள்வாய், திருத்தணிகை வாழும் முருகா. அப்படி அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த திருத்தணிகை அப்படிங்கிற ஸ்தலத்தில் தலத்தில் எழுந்தருளி இருக்கின்ற என்றும் இளமை படைத்த முருகப்பெருமானே, நின் தண்டயம் தாழ் குமர, நின் தண்டயம் தாழ் சூடாத சென்னி, எந்தது உன்னுடைய தண்டை அணிந்த உன்னுடைய அழகிய பாதங்களை, திவ்ய பாதங்களை அணியாத, அதில் சென்று வணங்கி உன் சிரசை தலையில் சூடாத இந்த தலையும் சிரசும் நாடாத கண்ணும் உன்னுடைய திவ்ய தரிசனம் எங்க இருக்கிற முருகப்பெருமான்னு சென்று சென்று தேடி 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 சேவிக்கணும். அப்பேற்பட்ட உன்னுடைய திவ்ய தரிசனத்தை நாடாத கண்களும் தொழாத கையும் உன்னை திருவடியை வணங்காத கரங்கள் கொடுத்திருப்பதே குவிந்து உன்னை வணங்குவதற்கு. கரங்கள் குவியும் போது தாமரை மலர் மாதிரி இருக்கும். கரங்கள் குவித்து வணங்கப்படும் போது திருவாசகத்துல மாணிக்க வாசக பெருமான் சொல்லியிருப்பார், சிரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல் வெல்க. அப்போ சிரம் குவிவார், குவித்து நீங்க வணங்கும் போது உங்களுடைய கைகள் தாமரை மாதிரி இருக்கு இல்லையா? அந்த தாமரை மலரை பார்த்த உடனே பகவானுக்கு ஒரு ஆசையாம், ஆகா, ஏன்னா நம்முடைய இதயமும் தாமரை வடிவம்னு சொல்றது, அந்த நெஞ்ச தாமரை அப்படின்னு சொல்லுவா, இதய தாமரை. அந்த தாமரையில வந்து வசிக்கிறதுக்காண்டி நம்மளை கூப்பிடுறாரு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு வணங்கும் போது பகவான் நம்ம உள்ளுக்குள்ள வருவாராம். சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, கரம் குவிவார் உள் மகிழும் கோன் கழல்கள் வெல்க. அப்போ சிரம் குவிந்து தன்னை வணங்கி உன்னை வணங்கி சிரம் குவிவார், தலையை தாழ்த்தி வணங்கி கரம் குவிவார், கைகளால் உன்னை வணங்கி, அப்பேற்பட்ட இதை சொல்லியிருக்க. அப்போ உன்னுடைய திருவடியை வணங்காத கரங்களும் உனது திருவடியை பாடாத நாவும் உனது திருவடியை புகழ்ந்து பாடாத நாக்கும் எனக்கே தெரிந்து படைத்தனன். எனக்காகவே நீ தேர்ந்து வச்சு இதை எனக்கு படைத்தாயோ, எனக்கு இப்படிதான் உன்னோட சிருஷ்டி அமையணும்னு என்னை இப்படி படைச்சிட்டேயே பிரம்மாவே. கோடாத வேதனுக்கு யான் செய்த குற்றம் என், நான் என்ன குறைவா நான் செஞ்சேன், உனக்கு குற்றம் செஞ்சேன்ப்பா. அப்போ இந்த சிருஷ்டி தொழில் செய்கின்ற இந்த பிரம்மாவுக்கு நான் ஏதாவது துன்பம் அந்த இதில் வந்து கொஞ்சம் கூட பிசகாத, தன்னுடைய படைப்பு தொழில் கொஞ்சம் கூட பிறழாத அந்த பிரம்மனுக்கு அயனுக்கு நான் இயற்றிய பிழைதான் என்னை, நான் என்ன குற்றம் செய்தேன் அவனுக்கு, என்னை இப்படி இந்த இதை வைத்து பைம்பொறிகளை வைத்து என்னை படைத்து விட்டாயே அப்படின்னு நொந்து வருத்தப்பட்டு சொல்றார் அவர் வந்துட்டு.
அப்போ கிரௌஞ்ச மலை பிளவுறும்படி வேல் படையை செலுத்திய வீரத்தொழில் செய்கின்ற குமரனே, முருகக் கடவனே, அப்படிப்பட்ட முயற்சியை உடையவனே, தெற்கே தென் தணிகை, தெற்கே உள்ள தொண்டை நாட்டில் உள்ள திருத்தணிகை என்கின்ற அந்த ஸ்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் இளமையுடைய முருகப்பெருமானே, தண்டை அணிந்த உனது அழகிய பாதங்களை சூடாத சிரசும் அதை அணியாத தலையும் உனது திவ்ய தரிசனத்தை நாடாத கண்களும் உன் திருவடியை வணங்காத கரங்களும் உனது திருவடியை புகழ்ந்து பாடாத நாக்கும் எனக்கெனவே தேர்ந்தெடுத்து வைத்து இந்த சிருஷ்டித்தான் போல என்னை படைத்தான் போலும் அந்த சிருஷ்டி தொழில் செய்யும் அந்த எந்த வேலை செய்யறனோ அதுல கொஞ்சம் கூட கோணாத அயனுக்கு நான் செய்த குற்றம் என்ன, நான் என்ன குற்றம் செய்தேன், என்னை இப்படி படைத்து விட்டானே. வேதன் கோடாத வேதனுக்கு, வேதங்கள் பிரம்மனிடமிருந்து தோன்றியவை, அதனால வேதங்களுக்கு உரிமை உடையவன் பிரம்மன். வேதம் என்பது என்னதுன்னா விதி விலக்குகள், அது எதெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறதெல்லாம் சொல்லக்கூடியது, விதி விலக்குகளை அறிவிப்பது. அதனால அது ஒரு காரண பெயராக வேதம் அப்படின்னு சொல்றது. ஏன்னா என்ன அப்படிங்கிறது என் அப்படிங்கிறதுனால வேதனுக்கு யான் செய்த குற்றம் குமர நின் தன்றையம் அப்படின்லாம் சொல்றாரு. அப்போ என் என்பது தென்பாகம், தென் என்பது தென்பாகம், என்ன என்பதுக்கு என் அப்படின்னு சொல்றார். தாடாளன் தாழ் தாளன் முயற்சியை உடையவன், தாழ் தாளன், தாழ் தாளன் குரல்ல கூட உண்டு, தாழ் தாளன் முயற்சியை உடையவன். தென் என்பது தென்பாகம், பூமியோட தென்பாகம். தணிகை இது திருத்தணிகை தொண்டை நாட்டில் உள்ளது, முருகஸ்தலங்களில் ஒன்று, குன்றின் மீது உள்ளது. முருகப்பெருமான் வள்ளி மலைச்சாரலிருந்து வள்ளி நாயகியை சிறையெடுத்து போகும்போது அவர்களை தொடர்ந்து வந்து இடைமறித்த அந்த குறவரை எல்லாம் கொன்று சென்று சினம் தணிந்த இடம் திரு தணிகை அப்படின்ட்டு இடம் வந்தது. அப்போ அழகிய தணிகை அது திருத்தணிகை, இனிய தணிகை, தென் தணிகை, தென்பாகத்தில் உள்ள தணிகை, திருத்தணிகை அப்படின்லாம் எல்லாம் சொல்ல முடியும். ஏன்னா கந்தர் அனுபூதியில அருணகிரியார் என்ன சொல்லியிருக்க, காணா விழியும் கருதா மனமும் வீணாய் விடமுன் விதியோ விதியோ பூணாள் புறமின் புனமும் வனமும் நாணாது நடந்திடு நாயகனே.
காணா விழியும் கருதா மனமும் வீணாய் விடமுன். எப்படி விதியோ விதியோ பூணாள் குரமின் புனமும் மனமும் நாணாது நடந்திடு நாயகனே. எப்படி சொல்றார் பாருங்க. இதெல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம்? உன்னை காணாத விழியும் கருதான மனமும் எனக்கு ஏன் கொடுத்துட்டாய், வீணாய் போனதே அப்படிங்கிறார். அப்ப இதோட கருத்துரையா நம்ம என்ன பார்க்கலாம்? முருகப்பெருமானே, உன்னுடைய திருவடியை அணியாத இந்த தலை சிரசு முதலியவற்றை அயன் எனக்கெனவே தேர்ந்தெடுத்து படைத்தான் போலும். அவனுக்கு நான் என்ன செய்த பிழை, என்னதான் செய்தேனோ அவனுக்கு நான் செய்த பிழைதான் என்னமோ அப்படின்னு கேட்கிறார் அருணகிரியார் ஆசிரியர். இந்த 77வது பாடல்ல என்னத்தை சொல்றான்னு அனுபவிக்கலாம். இதற்கு murugan கழல், நீ முருகனுடைய திருவடிய நீ அதையே நினைத்து இருக்கணும்னு தன்னுடைய நெஞ்சுக்கு அருணகிரியார் எப்படி எடுத்து சொல்றார். நமக்கு சொல்லியிருக்கார், அதை அவருக்கு சொல்வதாக சொல்லி நமக்கு சொல்லப்பட்டது. முருகனை நீ எப்படி நினைக்கணும்? உன்னோட நெஞ்சத்துல அவனை நினைக்கணும், சிந்திக்கவும் செயலாற்றவும் செய்யணும், அவனை பற்றியே சிந்திக்கணும். இந்த பாடல் 77வது முத்தானது. இந்த மலர் எப்படி இணைக்கப்பட்டுள்ளது? சேல் வாங்கு கண்ணியர் வண்ண பயோதரம் சேர எண்ணி மால் வாங்கி ஏங்கி மயங்காமல் வெள்ளி மலையெனவே கால் வாங்கி நிற்கும் களிற்றான் கிழத்தி கழுத்தில் கட்டு நூல் வாங்கிடாது அன்று வேல் வாங்கி பூங்கழ நோக்கு நெஞ்சே. சேல் வாங்கு கண்ணியர் வண்ணப்பயோதரம் சேர எண்ணி மால் வாங்கி ஏங்கி மயங்காமல் வெள்ளி மலையெனவே கால் வாங்கி நிற்கும் கழித்தால் கிழத்தி கழுத்தில் கட்டு நூல் வாங்கிடாது அன்று வேல் வாங்கி பூங்கழ நோக்கு நெஞ்சமே நெஞ்சமே. சேல்வாங்கு கண்ணியர் வண்ணப் பயோதரம் சேர எண்ணி மால் வாங்கி ஏங்கி மயங்காமல் வெள்ளி மலையெனவே கால் வாங்கி நிற்கும் களிற்றால் கிழத்தி கழுத்தில் கட்டு நூல் வாங்கிடாது அன்றி வேல் வாங்கி பூங்கழல் நோக்கு நெஞ்சமே நெஞ்சே நெஞ்சமே நெஞ்சே மனமே.
சேல் வாங்கு கண்ணியர், சேல் போன்ற கண்டையை வெல்லும் தன்மை வாய்ந்த கண்ணுடை சேல் மீன்கள், அந்த மீன் போன்ற கண்களை உடைய அதையே வெல்லும் தன்மை பெற்ற கண்ணுடைய மங்கையர்கள் அவர்களின் வண்ணம் பயோதரம் சேர எண்ணி. பயோதரம் எது? ஸ்தனங்கள், கொங்கைகள். அந்த அழகிய பெண்களின் கொங்கு மங்கையரின் வண்ணம் அழகிய கொங்கைகளை தழுவ நினைந்து மால் வாங்கி, மால் வாங்கி ஆவல், அதை தழுவுறதுக்கு ஆசைப்பட்டு ஏங்கி மயங்காமல், அதுக்காக ஏங்கி வருத்தமுற்று மயங்காமல் வெள்ளி மலை என, வெள்ளி மலை எது? கைலையங்கிரி, கைலையங்கிரி போன்று கால் வாங்கி நிற்கும் களிற்றான், கால்களை நாட்டி நிற்கின்ற, கால்களை கால் வாங்கி நிற்கும் களிற்றான் யாரு? இந்திரன். கால்களை நாட்டி நிற்கின்ற ஐராவத யானையை உடைய இந்திரனின் கிழத்தி மனைக்கு, யாரு? இந்திரனின் பெண் கிழத்தி, அந்த மனைக்கு உரியவள். கிழத்தி கிழத்தி மனைக்கு உரியவள். அந்த கிழத்தி இந்திரனின் மகள் இந்திராணி, மனைக்கு உரியவளான இந்திராணியின் கழுத்தில் கட்டும் நூல் வாங்கிடாது அன்று வேல் வாங்கி. இந்திரனோட மனைவி இந்திராணிக்கு அவளுடைய தாலி பாக்கியத்தை கொடுத்தவர். அதனால தான் சொல்ற, களிற்றான் கிழத்தி மனைவி மனைக்கு உரியவளான இந்திராணியின் கழுத்தில் கட்டும் நூல் கட்டுகின்ற மங்கள நாணை வாங்கிடாது, அது அறுபடாதவாறு வேல் வாங்கி இந்திரனுக்கு பகைவனான அந்த சூரபத்மாவின் மீது வேலை தொடுத்த முருகப்பெருமானின் பூங்கழல் நோக்கு, நெஞ்சே அவருடைய பூங்கழல் நோக்கு, பூங்கழல் நோக்கு அழகிய திருவடியை, பூங்கழல் அழகிய திருவடியை நீ தரிசிப்பாயாக அப்படின்னு சொல்றார். எதற்கு? மனத்திற்கு கட்டளையிடுறார் அருணகிரியார். மனமே நெஞ்சே, சேல் கண்டையை வெல்லும் தன்மை வாய்ந்த கண்ணுடைய மங்கையரின் அழகிய கொங்கைகளை தழுவ நினைந்து ஆவலுற்று வருத்தமுற்று கைலையங்கிரி போன்று கால்களை நாட்டி. அப்படி என்னது? அப்ப அந்த யானை கைலையங்கிரி போல அவ்வளவு அந்த யானை ரொம்ப பலம் வாய்ந்தது அப்படின்னு சொல்ற. கைலையங்கிரி மலையை அசைக்க முடியாது. ஆனா யார் பண்ணினா? ராவணனுக்கு ஒரு இது, உடனே வாசிச்சு அது கையால இது பண்ணும்போது சிவபெருமான் இப்படி காலை வச்சு அழுத்திடுறார், கட்டவரல் காலை வச்சு. அப்போ அந்த அப்படிப்பட்ட பலம் வாய்ந்த கைலையங்கிரி போன்று பலம் வாய்ந்த கால்களை நாட்டி நிற்கின்ற ஐராவத யானையை உடைய இந்திரனின் மனைக்கு உரியவள் யாரி? இந்திராணியின் கழுத்தில் கட்டுகின்ற மங்கள நாணை அறுபடாதவாறு இந்திரனுக்கு பகைவனான சூரபத்மாவின் மீது வேலை எடுத்த முருகப்பெருமானின் அழகிய திருவடியை தரிசிப்பாயாக மனதிற்கு ஒரு கட்டளையிடுறார். சேல் கண்டை, சேல் போன்ற விழிகள் மாந்தர்களுக்கு எப்போது உருவத்துல சொல்றது பிறட்சி, எல்லாத்துலயும் மாதர் கண்ணுக்கு இது ஒப்பிட்டு சொல்லப்படுகின்றது. பயோதரம் ஸ்தனங்கள், பயம்னா பால், பயஸ் அப்படின்னா அதனை கொண்டுள்ளதுங்கிறதுனால பயோதரம், அதனை தரித்து கொண்டிருப்பது. ஏன்னா பெண்களுக்கு ஸ்தனங்கள் மூலமா குழந்தைக்கு பால் ஊட்டுறதுக்குள்ள இது கிடைக்கும். அந்த பாலை தாங்கி கொண்டிருப்பதால் பயோதரம் அப்படின்னு அதற்கு பெயர். அந்த ஸ்தனங்கள் வெள்ளிமலை ஐராவதத்திற்கு உருவகமாக சொல்லியிருக்க. ஏன்னா அது அவ்வளவு பலம் வாய்ந்தது. கால் வாங்கி ஒளி செய்து கொண்டு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா ஐராவத யானை வெள்ளையா இருக்கும். அந்த ஐராவதம் பாற்கடலை கடையும் போது, அமிர்தம் கடையும் போது, அமிர்தம் வரத்துக்கு முன்னால நிறைய ரத்தினங்கள் இதெல்லாம் தோன்றியது. லக்ஷ்மி தேவி வந்தால், சந்திரன் வந்தால், இந்த உச்சிஷ்ட அந்த இது குதிரை வந்தது, நிறைய ரத்தினங்கள்லாம் வந்தது. அதில தோன்றியதுதான் இந்த ஐராவதம். அதை இந்திரன் எடுத்துக்கொண்டான். அப்போ அந்த ஐராவதம் அப்படிங்கிறது வந்து அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. கிழத்தி, கிழத்தி அப்படின்னு என்னதுன்னா கிழமை அப்படிங்கிறதோட இதனால கிழத்தி, மனை அறம் இல்லறம் எல்லாவற்றிற்கும் உரியவள் இல்ல கிழத்தி அப்படின்னா அந்த அதுக்குரியவள். murugan வந்து சூரபத்மாவை கொல்லாமல் இருந்திருப்பானால் இந்திரன் சூரபத்மாவினால் இறந்து பட்டுவான் இல்லையா? தேவர்களுக்கு அவன் வந்து அவ்வளவு கஷ்டங்களை கொடுத்தான். murugan தேவ சேனாதிபதியாக இருந்து சூரபத்மனை அழித்ததுனால இந்திரன் தன்னுடைய பெண்ணானை தெய்வ யானையை அவனுக்கு மனம் பிடித்து வைத்தான் இல்லையா? அப்போ இந்திராணியோட மாங்கல்யம் அறுபடாமல் இருப்பதற்காக இந்திரன் உயிரை காத்தமையால் களிற்றான் கிழத்தி கழுத்தில் கட்டும் நூல் வாங்கிடாது அன்று வேல் வாங்கி. அப்போ வாங்கு வாங்கு அப்படிங்கிற ஒரு வினையாக அதனுடைய விரதுனால வாங்கி அப்படின்னு சொல்ற. அப்போ பூங்கழல் தாமரை மலர் போன்ற பாதங்களை உடையவன். பூ என்பது பொறிவாழ் பூவே அப்படின்னு பூவென பொதுவாக தாமரையே அது குறிப்பதாக அமைந்துள்ளது. வீர கடலை உடையவன் இங்கு அதனை தரித்த திருவடி அப்படிங்கிறதுனால கழல் அப்படின்னு சொல்ற பூங்கழல் நோக்கு நெஞ்சமே அப்படின்னு சொல்ற, அதை நீ நோக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அருணகிரியார் நீ அதை சிந்திக்கலைன்னா உனக்கு என்ன, நீ பிறந்து என்ன இது ஒண்ணுமே இல்லைங்கிற. நெஞ்சமே மாதரையே மயங்கும்படி அந்த செய்கின்ற அந்த மயக்கத்தை விடுத்து முருகக் கடவுளின் திருவடி தரிசனத்தை நீ செய்வாயாக அப்படின்னு நெஞ்சத்திற்கு ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறார் அருணகிரியார். இந்த 77 பாடல்களும் நம்ம ஒண்ணுன்னா அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னும் இருக்கிற மற்ற பாடல்களும் தித்திக்கும் தேனமுதாக நமக்கு இன்னும் காத்து கொண்டிருக்கின்றது. அந்த 23 பாடல்கள். அடுத்தது ஒரு பாடலாக பயன் செய்யுள். இது இன்னும் ஒரு 6 பாடல்கள் சில நூல்கள்ல அதிகமாக காணப்படுகின்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த 101ஓட இந்த 6 பாடல்களும் இணைக்கப்பட்டுள்ளது. முதலில் உள்ள காப்பு செய்யுள் 100 பாடல்கள், 1 பயன் செய்யுள் 6, இது 108 பாடல்களாக இந்த மாலை தொகுக்கப்பட்டிருக்கின்றது. 100 மாலை கோர்த்ததும் அடுத்த இருக்கின்ற அந்த மலர்கள் எப்படி என்றால் அந்த மாலையில குஞ்சலை வச்சு கட்டுவா அழகுக்கு. அப்போ 101 மலர்களால் ஆன மாலைகள், 102, 6 பூக்கள் வந்து முருகனுடைய 6 முகத்துக்கும் எடுத்துக்காட்டா இருக்கிற மாதிரி அவன் வந்து ஆறுமுகன். அதற்காக மீதி இருக்கிற இந்த 6 பாடல்களும் குஞ்சலமாக இந்த மாலையில் இணைக்கப்படுகின்றது. இந்த பாமாலை பூமாலை என்கிறது அதை இணைக்கும் போது பூர்த்தியாகும். முருகாச்சரணம், முருகாச்சரணம், முருகாச்சரணம்.